بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين.
الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول صلى الله عليه وسلم. قال نبينا صلى الله عليه وسلم: أرسل إن حديث كتاب الله، وأرسل إن كلمات الله، وأرسل خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، شر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، أو كما قال نبينا صلى الله عليه وسلم. اللهم ربنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. ربي زدني علما. صدق الله العظيم. வார்த்தைகள் எல்லாம் மிகச்சிறந்த, மிக அழகிய, அற்புதமான, ஆகச் சிறந்த, ஈடு இணையில்லாத வார்த்தைகள். அகிலங்களை படைத்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்துக் கொண்டிருக்கும் சர்வ வல்லமை பொருந்திய இரட்சகன் அல்லாஹ் ஒருவனுடைய வார்த்தைகள் தான் இந்த உலகத்திலேயே ஆகச் சிறந்த, ஈடு இணையில்லாத, ஆக்கப்பூர்வமான, ஆணித்தரமான வார்த்தைகள், அறிவுபூர்வமான வார்த்தைகள், அல்லாஹ்வினுடைய வார்த்தைகள் என்கின்ற மிக மிக உயர்தரமான ஒரு சிந்தனையை உங்களுக்கும் எனக்கும் மனங்களில் விதைத்தவனாக, வழிகாட்டுதல்களிலும் நடைமுறைகளிலும் மிகச்சிறந்த வழிகாட்டுதல், மிகச்சிறந்த நடைமுறைகள் அண்ணலம் பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகில உலக மக்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வின் கட்டளைக்கு இணங்க காட்டி தந்து விட்டு சென்ற வழிமுறைகளும் நடைமுறைகளும் தான் இந்த உலகத்திலேயே ஆக்கப்பூர்வமான, ஆணித்தரமான, ஆகச் சிறந்த அறிவுபூர்வமான வழிமுறைகள், நடைமுறைகள் என்கின்ற மிக மிக உயர்தரமான ஒரு சிந்தனையையும் உங்களுக்கும் எனக்கும் விதைத்தவனாக, காரியங்களெல்லாம் மிக மிக மோசமான கெட்ட காரியங்கள், மனித குலத்தை நரக நெருப்பில் கொண்டு வந்து தள்ளிவிடும் காரியங்கள், மார்க்கத்தின் கோர்வையில் செய்யக்கூடிய புதுமைகள், அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் பொருத்தம் இல்லாத, அவர்களது சொல் செயல் அங்கீகாரம் இல்லாத, அல்லாஹ்வினுடைய வேதமாகிய திருமறை குர்ஆனிலும் அதற்கு முரண்படாத வகையில் அமைந்த அல்லாஹ்வின் தூதருடைய பொன்மொழிகளிலும் இல்லாத பல காரியங்களை நன்மைகள் தரும் என கருதி இந்த மனித குலம் என்றைக்கெல்லாம் செய்து கொண்டிருக்குமோ அவை அனைத்தும் நாளை மறுமையில் அல்லாஹ்வால் விசாரிக்கப்படும். பிறகு அல்லாஹ்வால் நிராகரிக்கப்படும். சம்பந்தப்பட்ட நபர்கள் யாராக இருந்தாலும் நரக நெருப்பில் கொண்டு வந்து தள்ளிவிடும் என்கின்ற புதுமைகள் குறித்த கடுமையான எச்சரிக்கையும் விடுத்தவனாக இந்த ஜும்மா உரையை இங்கு ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, சூரியன் உதிக்கும் நாட்களிலேயே மிகச் சிறந்த நாள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் என்கின்ற மனிதர் முதன் முதலாக அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட நாள். இந்த உலகம் ஒன்றுமே இல்லாத கட்டாந்தரையாக, ஒன்றுமே இல்லாத புள்ளியாக மாறக்கூடிய, அழிக்கப்படக்கூடிய கியாம நாள், முஸ்லிம்களின் மூமின்களின் மூன்றாவது பெருநாள். இப்படி பல்வேறு சிறப்புகளை உடைய இந்த புனிதமான ஜும்மாவுடைய நாளிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகம் அதிகமாக சலாமும் ஸலவாத்தும் சொல்லுவதன் மூலம் நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய பரிந்துரையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய நம்ம ஜும்மாவுடைய தலைப்பு செய்வினை. நிர்வாகத்தார் கேட்டாங்க, செய்வினைன்னு சொல்றீங்களே, செய்வினை தான் இஸ்லாத்துல கூடாத அப்படின்னு சொன்னாங்க. கூடாதுங்கிற தலைப்புல பேசலாம் இல்லையா? செய்வினை என்பது இஸ்லாத்துல கூடாதுன்னு இல்லை, அது பொய். செய்வினை என்பது ஒன்று இல்லை என்பது உண்மை. அது இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நாள்ல ஜும்மால இன்ஷா அல்லாஹ் ஒரு தலைப்பா பார்ப்போம். நாம சொல்லக்கூடிய இந்த செய்வினை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உனது சகோதரன் துன்பத்தில் ஆட்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது, உன் சகோதரன் துன்பத்தில் இருக்கும் பொழுது அவனை பார்த்து நீ சிரிக்காதே, மகிழாதே. ஏன் தெரியுமா? அந்த துன்பத்தை அல்லாஹ் தஆலா உன் மேல சாட்டிடுவான், உன்னுடைய சந்தோஷத்தை அங்க கொடுத்துருவான். இப்ப எந்த ஒரு சகோதரனும் எந்த ஒரு குடும்பமும் எந்த ஒரு சமுதாயமும் இது யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் என்ற வரும்பொழுது எல்லாமே ஒண்ணுதான். அது இந்துவா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, அநீதி என்பது அநீதி தான், நீதி என்பது நீதி. அல்லாஹ்விடத்துல ஜாதி மதம் எல்லாம் கிடையாது. இதெல்லாம் நாம பிரிச்சுக்கிட்டது. உண்மையான முஸ்லீம் மூமின்கள் தான் வெற்றி பெறுவார்கள் என்பது தனி விஷயம். ஆனாலும் ஜாதி மத பேதம் இல்லாமல் அநீதி நீதி என்று வரும்பொழுது அல்லாஹ் தாலா நீதியைத்தான் பார்ப்பான், ஜாதியை பார்க்க மாட்டான். இதுக்கு ஏராளமான வரலாறுகள் உண்டு.
அந்த அடிப்படையிலே உன் சகோதரன் துன்பத்தில் இருக்கும் பொழுது அவனை பார்த்து நீ சிரிக்காத, மகிழாத. அந்த சந்தோஷத்தை அல்லாஹ் உன் மேல சாட்டிடுவான், உன்னோட சந்தோஷம் அங்க கொடுத்துருவான், எச்சரிக்கையா இருந்து கொள் என்று சொல்லி அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக சொன்னார்கள். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். அடுத்தவனுக்கு, அடுத்த குடும்பத்துக்கு, அடுத்த சமுதாயத்துக்கு, தனிப்பட்ட நபருக்கு ஒரு துன்பத்தை ஏற்படுத்தணும்னு நம்ம நினைச்சோம்னு சொன்னா, நினைச்சு செய்யாம விட்டுட்டா நல்லது. செஞ்சுட்டோம்னு வைங்களேன், அதற்கு பிறகு அதனுடைய பலனை நிச்சயமா நமக்கே அடிக்கும், திரும்ப அடிக்கும். நம்மளை பார்த்து அவன் சந்தோஷப்படுவான், எனக்கு செஞ்சியல்ல பாதி உனக்கு வேணும், நீ எனக்கு செஞ்சியல்ல அல்லாஹ் உனக்கு தந்துட்டான் பாத்தியா, விரைவிலேயே அல்லாஹ் தஆலா அதனுடைய பலனை கொடுத்துருவான். அந்த துரோகத்தினுடைய எதிர்வினை அப்படியே கொடுத்துருவான். இதுக்குத்தான் செய்வினைன்னு சொல்லுவாங்க. நியூட்டனின் மூன்றாவது விதியா இரண்டாவது விதியா எனக்கு சரியா தெரியல, எனக்கு படிச்சது ஞாபகம் இல்லை. இதுதான் சொல்லுது, ஒவ்வொரு செய்வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு, ஒவ்வொரு செய்வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. ஒரு துரோகத்தை நீ செஞ்சிட்டீன்னு சொன்னா, ஒரு தப்பை செஞ்சிட்டீன்னு சொன்னா அதனுடைய பலனை நீ அனுபவிச்சுதான் ஆகணும். உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சே ஆகணும் சொல்லுவோம் இல்லையா? உப்பு அள்ளி தின்னுட்ட தண்ணி நான் குடிச்சுதான் ஆகணும், நீ தண்ணி குடிக்காம முடியாது இல்லையா? அந்த தண்ணி பத்தி தான் இன்னைக்கு நம்ம ஜும்மாவே, அந்த மழையை பத்தி தான் ஜும்மாவே. தண்ணீர் எப்படி வருகிறது சிந்திச்சதுண்டா? தண்ணி பத்தி என்னைக்காவது நம்ம சிந்திச்சதுண்டா? அதுவல்லாம இன்னொரு வசனம் அல்லாஹ் சொல்றா குர்ஆன்ல, மனிதர்கள் செய்யும் தீய காரியங்கள். அல்லாஹ் குர்ஆன்ல பேசும் பொழுது பத்தாவது அத்தியாயம் சூரா யூனுஸ் நாற்பத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான். இன்னல்லாஹ லா யல்லிமுன் நாஸ ஷையம் வலா, ஒருபோதும் அல்லாஹ் மனிதர்களுக்கு தீங்கிழைப்பதில்லை. அகிலத்தின் அதிபதி தன் அடியார்களுக்கு ஒருபோதும் தீங்கிழைக்க மாட்டான். தீங்கிழைப்பது அவனுடைய வேலை இல்லை. அப்புறம் எப்படி இவனுக்கு தீங்கு வருது? கின்னல்லாச அன்ஃபுசக்கும் யல்லிமூன், மனிதர்கள் தங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்துக் கொள்கிறார்கள். ஒருபோதும் அல்லாஹ் இவனுக்கு தீங்கிழைப்பதில்லை. இந்த பாவி மனிதனுக்கு அவன் தனக்கு தாங்களே தீங்கிழைத்துக் கொள்கிறான். யானை தன் தலையில் மண்ணவாரி போட்ட கதையா, குளிக்க போன இடத்துல சேத்த பூசிட்டு வந்த கதையா. குளிக்க போனா குளிச்சு சுத்தமாக்கிட்டு வரணும் தான் மனுஷன். குளிக்க போறேங்கிற பேர்ல உடம்பு பூரா சேத்த பூசிட்டா குளிச்சுட்டேன்னா என்ன அர்த்தம்? இப்படித்தான் அல்லாஹ் பேசுறான். ஒருபோதும் நான் உனக்கு தீங்கிழைக்கல, உனக்கு நீயே தீங்கிழைக்கிற. உனக்கு ஏற்படும் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் நான் கொடுத்ததில்லை, உனக்கு நீயே வாரி கட்டிக்கிட்டது. அல்லாஹ் தெளிவா பேசுறான். இதை இன்னொரு இடத்துல அல்லாஹ் இன்னும் அற்புதமா பேசுவான். அல்லாஹ் முப்பதாவது அத்தியாயம் சூரா ரூம் நாற்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் பேசுவான். லஹரல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதின் நாஸ். மனிதர்கள் அவர்களுடைய கரங்கள் செய்யும் தீய காரியங்களினால் இந்த கடலிலும் தரையிலும் கலகம் குழப்பம் மேலோங்கி விட்டது. அவன் கரங்கள் செய்யும் தீய காரியங்களினால் கடலிலும் தரையிலும் தீங்கிழைப்புகள் ஏற்பட்டு விட்டது, தீமைகள் அதிகரித்து விட்டது. லியுதீகஹும் ஃபஹுவல்லதி அமிலு லஅல்லஹும் யர்ஜிஊன். அவன் செய்த காரணத்தினால் அவன் பலனை அவன் அடைய வேண்டும் என்பதற்காக சில வேளைகளில் நாம் அவனுக்கு சோதிப்பேன். அவன் செஞ்ச தீய காரியத்தை காரியத்துக்கு அவன் அனுபவிக்கணும், அவனுக்கு தண்டனை வேணும் இல்லையா? அதுக்காக அவனை பல்வேறு கட்டங்கள்ல நான் என்ன செய்வேன், அதை படிப்பினை அவனுக்கு ஆக்குவேன், அவனுக்கு சோதிப்பேன், அவனுக்கு தண்டிப்பேன். இதைத்தான் உலகத்துல பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒருபோதும் அல்லாஹ் மனிதர்களுக்கு தீங்கிழைப்பதில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் அவ்வாவுக்கும் தீங்கிழைக்கும் என்பது அல்லாஹ்வுடைய நோக்கம் அல்ல. அந்த மரத்தை நெருங்காதீங்கன்னு கட்டளையிட்டான். எனக்கு கட்டளைக்கு அடிபணியுங்கன்னு சொன்னான். இரண்டு பேருமே சைத்தானுக்கு கட்டுப்பட்டு தீங்கிழைத்தார்கள் இல்லையா? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்துல அல்லாஹ் தஆலா இந்த சமுதாயத்தை நான் பார்த்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க, திரும்பி வாங்க, நான் சொல்லும் போது திரும்பி வாங்கன்னா அத்தோட அவர் நிறுத்தி இருந்திருக்கணுமே. போனாங்க, திரும்ப வந்தாங்க. தண்டிப்பே சொல்லப்பட்ட சமுதாயம் சுகபோகமா செழிப்போட வாழுது, என்ன கணக்குன்னு புரியல. ஒருவேளை அல்லாஹ் தாலா நம்ம பேச்ச கேட்கலையோ, நம்ம துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளையோ, கோபித்துக் கொள்கிறார்கள். திரும்ப போறாங்க கோபமா. போனவங்க சாதாரணமா போனாங்களா? நல்ல வழியாவா திரும்பி வந்தாங்க? போகும்போது நல்லா தான் போனாங்க கோச்சிட்டு. திரும்ப ரிட்டர்ன் வரும்போது ஒரு மீனுடைய வயிற்றுல சேறு சகதிமா கலந்து வந்து துப்புது மீன் இல்லையா? அந்த இடத்துல அவங்க கேட்ட துவா, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்ட துவா, லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இறைவா, நீ தூயவன், நீ புகழுக்குரியவன், நீ மேன்மைக்குரியவன், உன் மேல எந்த தவறும் கிடையாது, எனக்கு நானே தீங்கிழைத்துக் கொண்டேன். உன்னுடைய ஆற்றலை எனக்கு தெரியாம போச்சு, உன்னுடைய வல்லமை தெரியாம போச்சு, தெரிஞ்சிருந்தும் கொஞ்ச நேரத்துல மதிமயங்கிட்டனே, என் புத்தியை கடன் கொடுத்துட்டனே, சைத்தானுக்கு கட்டுப்பட்டுட்டனே, கோச்சிட்டு போயிட்டனே, ஒரு மாதிரி போயிட்டனே, முகத்தை திருப்பிட்டு போயிட்டனே, யாருகிட்ட? அல்லாட்டையா? எங்க போயிட முடியும் யூனுசே? எங்க போவ நீ? ஒட்டு மொத்த அகிலமும் எனக்கு சொந்தமானது. நீ எங்க சுத்தி எங்க போய் எங்க வந்து எங்க வந்தாலும் திரும்ப எங்கிட்ட தான் நீ மீறணும் போன்னு சொல்லி அனுப்பிச்சான். மீனுடைய வயிற்றுக்குள்ள சிறப்பட்டாங்க. கஷ்டம், தப்பிக்க வழி இல்ல, விட்டா மரணம். லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல்லாஹ். யா அல்லாஹ், நீ தூயவன், நீ புகழுக்குரியவன், இந்த செய்கைக்கு காரணம் நீ இல்ல, நான் தான். இன்னி குன்து மினல்லாஹ், எனக்கு நானே தீங்கிழைச்சிட்டு ரப்பே, என்ன நீ காப்பாத்தலன்னு சொன்னா, எனக்கு நீ கிருபை செய்யலன்னு சொன்னா, நான் முற்றிலும் நஷ்டமடைந்தவனாக இருப்பேன், அழிந்து விடுவேன். ஒரு நபி கேட்ட துவா.
இதே துவாவை சாராம்சமாக கொண்டுதான் ஆதமும் ஹவ்வாவும் கேட்டார்கள், இறைவா நீ தூயவன், புகழுக்குரியவன், மேன்மைக்குரியவன், எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்துக் கொண்டோம். நீ மரத்தை நெருங்காதேன்னு சொன்ன, நெருங்கணும். கனியை பறிக்காதேன்னு சொன்ன, பறிச்சோம். அதனால நாங்கள் தீங்கிழைச்சுக்கிட்டோம், நஷ்டம் அடைஞ்சிட்டோம். நீ எங்களுக்கு கிருபை செய்யலான்னு சொன்னா நாங்க நஷ்டம் அடைஞ்சிருவோம். இதே துவா, ரெண்டு துவா ஒரே மாதிரி. கருணையே உருவான ரப்புல் ஆலமீன் தண்டிச்சு அழிக்கணுங்கிறது அவனுடைய எண்ணம் இல்லை, மன்னிச்சான். மன்னிப்பது சிறந்தவன் இல்லையா? வல்லாஹு கஃபூர் ரஹீம் இல்லையா அல்லாஹ்? மிக மன்னிப்பவன் இல்லையா அல்லாஹ்? அடியார்கள் தவறு செஞ்சு கண்ணீர் விட்டு கதறி கேட்டா கட்டாயம் மன்னிப்பான், மன்னிக்காம இருக்க மாட்டான், மன்னிக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டான். அப்படி மன்னிக்காமல் இருக்கக்கூடிய ஒரே குற்றம் இணை வைப்பு. அந்த இணை வைப்போடு மரணிச்சுட்டா மன்னிப்பு கிடையாது. அந்த நேரத்துல கேட்கக்கூடிய பிரார்த்தனையும் அங்கீகரிக்கப்படாது. இதை நினைவுல வச்சுக்கணும் நீங்க. இப்ப உசுரோடு இருக்கும்போது நாம செஞ்ச பிரார்த்தனை, நாம செஞ்ச தவறுக்கு வருந்தி திருந்தி அழுது அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். அந்த அடிப்படையில ரெண்டு நபிமார்களை அல்லாஹ் மன்னிச்சான். இது மக்களுக்கு ஒரு படிப்பினை. அல்லாஹ் தாலா ஒருபோதும் மக்களுக்கு, மனிதர்களுக்கு தீங்கிழைப்பதில்லை. அவனுக்கு அவனே தீங்கிழைச்சுக்கிறான். அவன் திருந்தி மன்னிப்பு கேட்கணும். அவன் செய்த காரணத்தினால் தீய காரியங்களினால் கடலிலும் தரையிலும் குழப்பங்கள் மேலோங்கி விட்டது. அந்த அடிப்படையில் சகோதரர்களே, சமீபத்துல காலங்கள்ல கடந்த மாதங்கள், இந்த மாசத்தையும் கடந்த மாசத்தையும் நம்ம பார்த்தோம். இந்த மாசத்துல கடந்த மாதம் இல்லை, இந்த டிசம்பர் மாசம்னு வந்துட்டாலே தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே ஒரு பயம் ஆகி போச்சு. இப்போ டிசம்பர் மாசம் வந்துருச்சா என்ன ஆகுமோ ஏதாகுமோ எப்படி ஆகுமோ எங்க என்ன நடக்குமோங்கிற மாதிரியான ஒரு பீதிய, மரண பீதிய அல்லாஹ் மக்களுக்கு போட்டுட்டான். அதான் உண்மை. அந்த அடிப்படையில கடந்த டிசம்பர் மாசத்துல, இந்த டிசம்பர் மாசத்துல எட்டாம் தேதி சென்னையில ஆரம்பிச்ச அந்த அல்லாஹ்வுடைய ரஹமத், ரஹமத்து என்று சொல்வதை விட ரெண்டு விதமா வரும். மேலிருந்து கீழே வர்ற தண்ணீர் அல்லாஹ்வினுடைய ரஹமத்தாவும் வரும், லானத்தாவும் வரும், சாபமாகவும் வரும், அல்லாஹ்வுடைய துன்பமும் துயரமாகவும் வரும், தண்டனையாகவும் வரும், ரஹமத்தாவும் வரும். எப்படி வரணுங்கிறது நாம தான் முடிவு பண்ணணும். மக்களாகிய நம்ம தான், மனிதர்கள் தான் முடிவு பண்ணணும். அவனுக்கு செலுத்த வேண்டிய நன்றிகளை, அவனுக்கு செலுத்த வேண்டிய வணக்கங்களை சரியான முறையில செலுத்தி நன்றி உணர்வோடு இருந்தா ரஹமத்தா வரும். இல்ல நான் இப்படித்தான் நடப்பேன், நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுங்கிற ரீதியில மக்கள் அழிச்சாட்டியம் அக்கிரமம் செய்யும் பொழுது அது லானத்தா மாறிடும். ரஹமத் என்பது லானத்தா மாறிடும். அந்த அடிப்படையில சென்னையில எட்டாம் தேதி வந்தது ரஹமத்தா லானத்தா? நீங்களே சொல்லுங்க. என்ன காரணம்? சென்னை தனி தீவாக்கப்பட்டது. எங்க பார்த்தாலும் தண்ணி, எங்க பார்த்தாலும் சுத்தியும் தண்ணி, கட்டடத்தை பார்க்க முடியல. காரணம் லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி. இவன் கரங்கள் செய்த தீய காரியம், இந்த பாவி செய்த தீய காரியம். தண்ணி போற ரூட்ல எல்லாம் ஊட்ட கட்டுனா, தண்ணியோடைய வீட்டுல இவன் போய் உட்கார்ந்தான், இவன் இருக்கிற வீட்டுக்குள்ள தண்ணி போய் உட்கார்ந்துருச்சு.
இதுதான் உண்மை. அதானே தண்ணி போற வீட்டுல போய் இவன் உட்கார்ந்துட்டான் ஊட்ட கட்டிட்டு, அவன் இருக்கிற வீட்டுக்குள்ளார தண்ணி பூந்துருச்சு. என்னடா உன்னால பண்ண முடியும்? பண்றா. கோடீஸ்வரன் எல்லாம் பிச்சைக்காரன் ஆயிட்டான். இது கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயும் நம்ம அந்த செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விட்டதுலையும் பார்த்தோம். கோடீஸ்வரன் எல்லாம் பிச்சைக்காரன் ஆயிட்டான். ஒரே ஒரு லிட்டர் பால் இன்னைக்கு என்னங்க விலை? அறுபது ரூபாயா ஒரு லிட்டர் பால்? அதிகபட்சம் அறுபது ரூபாய் எழுபது ரூபா. ஒரு லிட்டர் பால் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினா என் கண்ணு முன்னால ஒருத்தன். நாம அந்த களப்பணியில் இறங்கினப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு செம்பரம்பாக்கம் திறந்து விட்ட அந்த வெள்ளத்தில் நம்ம களப்பணியில் இருக்கிறோம். நம்ம கண்ணு முன்னால பாய் ரெண்டாயிரம் தாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டப்போ இந்தாங்க பாய் ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தாங்க புடிங்க பாய், எனக்கு ஒரு லிட்டர் பால் என் குழந்தைக்கு வேணும்னு கொண்டாங்க. நம்ம பாலை தூக்கி கொடுத்துட்டு காசு வேண்டாங்கிறோம். இல்ல பாய் காசு நீங்க வச்சுக்க, இந்த காசு பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்ல, எனக்கு உதவல, என் குழந்தைக்கு இந்த காசு உதவல, எனக்கு பால் தான் வேணும், இந்தாங்க ரெண்டாயிரம் ரூபாய் குடிங்கன்னு தந்துட்டு போறாரு. ஒரு லிட்டர் பால் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போறாரு. அல்லாஹ்வுடைய லானத்து எந்த அளவுக்கு வேலை செய்யுது பாத்தீங்களா மனுஷன் மீது. காரணம் நன்றி கெட்ட பாவி இந்த மனுஷன். இயற்கையை சீண்டி பார்க்கிறான், அல்லாஹ்விட்ட மோதி பார்க்கிறான், அல்லாஹ்வுடைய இயற்கையான வழிகளை எல்லாம் அடைக்க பார்க்கிறான். அதனால துன்பத்துக்கும் துயரத்தை பாழாகி சிக்கி தவித்து சீரழிகிறான். இதுதான் உண்மை. சென்னையில நடந்தது அப்படித்தான். இன்னி சென்னையில மழை வந்தா அப்படித்தான் வரும் போல இருக்கு. ஏன்னா இன்னும் இவன் திருந்துற மாதிரி தெரியல. இவன் திருந்தணுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி படிப்பினை அல்லாஹ் ஏற்படுத்துறான். இந்த பாவி திருந்துற மாதிரி தெரியல, மேலும் மேலும் ஊட்ட கட்டுறான். ஒரு இடத்த வாங்கி ஊட்ட கட்டணும்னு சொன்னானா வரைமுறையெல்லாம் கிடையாது. சென்னை பொறுத்த வரைக்கும் கத்திரிக்காய் மாங்காய் விற்கிற மாதிரி தான். எனக்கு இருக்கிற பத்து சென்ட் இடத்த நான் விற்கணும்னு சொன்னானா ஒரு கத்திரிக்காய் பத்து கிலோ எப்படி விற்பேன்? கஸ்டமருக்கு வித்து காசை வாங்கி ஜோப்ல போட்டு போயிடுவானா? இது போல சிஸ்டம் தான் அங்க. அரசாங்க கட்டுமுறை கெஜெட் ஒன்று இருக்கிறது, அரசாங்க நில உச்ச உச்ச வச்சரம்பு நில வரம்பு உச்ச நீதிமன்றம் இருக்கிறது, அந்த சட்டம் இருக்கிறதுன்னு ஒண்ணுமே கிடையாது. சகட்டு மேனிக்கு இடத்த வாங்கி சகட்டு மேனி கட்டிக்க வேண்டியது. நான் நிலத்தை வித்துட்டேன், நீ வாங்கிட்ட, காசு என் கைக்கு வந்துருச்சு, நீ ஊட்ட கட்டாலும் சரி என்ன பண்ணாலும் சரி. விளங்குமா? ஒரு சிட்டி விளங்குமா? ஒரு தலைநகரம் விளங்குமா? இப்படி எந்த இடமா இருந்தாலும் இப்படி விளங்காத. பிறகு அரசாங்கம் எதற்கு இந்த மாதிரி சட்டமெல்லாம் போட்டிருக்கிறாங்க? நிலத்தை விற்கிறவன் எப்படி விற்கணும், எப்படி வாங்கணும், அது எந்த படி நிலமா இருக்கணும், எப்படிப்பட்ட நிலமா இருக்கணும், அங்க வீடு கட்டலாமா கூடாதா, நிலம் கட்டலாமா, தண்ணி போற இடமா பார்க்கணும் இல்லையா? ஒருத்தரும் பார்க்கறது இல்ல. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சொல்ல வேண்டியதே இல்லை. அது சுயநலவாதிகள். அவங்களுக்கு பாக்கெட்ல பணம் வந்தா போதும், யார் எப்படி கெட்டு குட்டிச்சவரா அழிஞ்சு போனா நமக்கு என்ன? அந்த நேரத்துல நிவாரண பொருளை கொடுத்து நம்மள நாமளே இமேஜை காப்பாத்திக்கணும். இன்னைக்கு வரைக்கும் அரசியல்வாதிகள் எனக்கும் அப்படித்தான். இந்த மாதிரி சீரழிவு வரணும், அப்ப நாம போய் பெரிய இதாட்ட உதவி செய்யணும், அது நாலு பேர் படம் முடிச்சு போடணும், இவருதான் பெரிய எல்லாத்தையும் காப்பாற்ற வந்த வல்லன்னு சொல்லிட்டு பேசணும். இதுதான் அரசியல்வாதிகளுடைய நிலைமை. எல்லா அரசியல்வாதிகளுடைய நிலைமை இப்படித்தான். அது முஸ்லீமா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சரி, நினப்பு அதுதான் அரசியல்வாதி.
மக்களுடைய நினைப்பு எங்க? மக்கள் ஏன் தட்டி கேட்க மாட்டேங்கிறாங்க இதை? இதுதான் நம்மளுடைய கேள்வி. குடியிருக்கிற மக்கள் ஏன் இந்த தவறை உணர மாட்டேங்கிறார்கள்? இப்படிப்பட்ட இடத்துல நான் நிலத்தை வாங்க மாட்டேன், இப்படிப்பட்ட நிலத்துல ஊட்ட கட்ட மாட்டேன், இது அபாயம், எதிர்காலம் பாதிக்கப்படும் நினைப்பு மக்களுக்கு வரணும் இல்லையா? அரசியல்வாதிக்கு ஒருபோதும் வராது, மக்களுக்கு வரல. அப்ப எல்லாம் சேர்ந்து பாதிக்கப்பட வேண்டியதுதான். அப்பாவி பாவி எல்லாம் சேர்ந்து பாதிக்கப்பட வேண்டியது. துன்பம் துயரம் அல்லாஹ்விடத்துல ரஹமத்தா லானத்தா வந்து இறங்கும் போது பாதிக்கப்பட வேண்டியதுதான். அப்படி ஒரு பாதிப்பு சென்னையில பார்த்தோம். அந்த துன்பத்திலிருந்து மீளவே இல்லை. அந்த துன்பத்திலிருந்து நம்ம இன்னும் மீண்டு வரவே இல்லை. சோகம்தான், அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யும் தான், அது முஸ்லிம்களுடைய கடமை. அடுத்த இடி, அடுத்த மழை, அகிலத்தின் அதிபதி தென் மாவட்டத்துல. தென் மாவட்டத்துல நாலு மாவட்டங்கள், இங்கேயும் நாலு மாவட்டம் கடுமையா பாதிக்கப்பட்டது. அங்கேயும் அதே மாதிரி நாலு மாவட்டம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி. ஒன்னா இருந்ததெல்லாம் பிரிச்சு பிரிச்சு நாலாக்கி அஞ்சு ஆக்கியாச்சு, ஆறு ஆக்கியாச்சு. அதனால இல்ல இப்ப நாலு மாவட்டம் பயங்கரமா பாதிக்கப்பட்டது. இந்த பாதிக்கப்பட்டதில் அதிகமாக பாதிக்கப்பட்ட மாவட்டம் தூத்துக்குடி. சுபஹானல்லாஹ், நூறு வருஷத்துல இவங்க பார்க்காத மழை இன்னைக்கு அந்த மாவட்ட மக்கள் பார்க்கிறாங்க. நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு மழை வந்தது, அதுக்கப்புறம் கேப் விட்டு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் அந்த மழை இப்படி பெஞ்சிருக்குது. அல்லாஹ்வுடைய ரஹமத்து கொட்டோ விட்டு, ரஹமத்துன்னு சொல்ல முடியாது, லானத்துன்னு சொல்ல முடியும். அல்லாஹ்வுடைய லானத்து கொட்டோ விட்டு கொட்டி தீர்த்து இருக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மேகங்களை நாம ஓட்டிட்டு போறேன், மேகத்தை ஓட்டிட்டு போறேன், குளிர்ந்த காற்றின் மூலமா அதை அப்படியே மழையா நான் பொழிவிக்கிறேன். நாடிய இடத்துல நாடிய அளவு நான் பொழிவிப்பேன், அது என்னுடைய கையில் இருக்கிறது. அல்லாஹ் மட்டுமே அறிந்த ரகசியங்கள் ஏழு. அந்த ஏழுல ஒண்ணுதான் இந்த மழை. மழை எப்ப வரும், எப்ப வராது, எவ்வளவு வரும், எத்தனை சென்டிமீட்டர் வரும், எத்தனை துளி மேல இருந்து விழுகும்.